பாரம்பரியத்தின் பரிணாமம், பழம் பெருமை சொல்லும் மண், உழைப்புக்கு பேர் போன மக்கள், வளர்ச்சிக்கு உறுதுணையாக உள்ள உழவர்கள், மகத்துவமிக்க வேளாண்மை, இவை அனைத்தும் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தின் பெருமைமிகு அடையாளங்கள்.
தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது தமிழ்நாடு. வேளாண்மையுடன் உழவர்களின் நலனும் முக்கியம் என உணர்ந்து நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை துறைக்கு வேளாண்மை உழவர் நலத்துறை என பெயரிட்டு வேளாண்மைக்கு தனி நிதிநிலை அறிக்கை அளித்து புதிய உந்துதலை அளித்துள்ளார்.
கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தில் 54,701 ஏக்கர் தரிசு நிலங்கள் சாகுபடிக்கு கொண்டு வரப்பட்டு 51.53 லட்சம் பயனாளிகள் பயனடைந்துள்ளனர்.
நிகர சாகுபடி பரப்பு 48.27 லட்சம் ஹெக்டராக அதிகரிப்பு. இது 2019-20 உடன் ஒப்பிடும்போது 88,529 ஹெக்டேர் கூடுதல். இருபோக சாகுபடி பரப்பு 13.99 லட்சம் ஹெக்டராக அதிகரிப்பு. இது 2019-2020 ஆண்டை விட 1,95,000 ஹெக்டேர் கூடுதல்.
கடந்த 5 ஆண்டுகளில் இதுவரை 1.82 லட்சம் புதிய இலவச மின்சார இணைப்புகள் வழங்கி கூடுதலாக 3.6 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு பாசன வசதி.
அதுபோன்று இதுவரை 3,915 கோடி ரூபாய் மானியத்தில் 4.9 லட்சம் ஹெக்டரில் நுண்ணீர் பாசன அமைப்புகள் நிறுவப்பட்டு 4.9 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர்.
இயற்கை வேளாண்மை, பசுந்தாள் உரமிடுதல் போன்ற பல்வேறு திட்ட கூறுகளுடன் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் 320 கோடி ரூபாய் நிதியில் செயல்படுத்தப்பட்டு 23.45 லட்சம் விவசாயிகள் பயனடைந்துள்ளனர்.
பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இழப்பீடு தொகையாக 5,984 கோடி ரூபாய் 37 லட்சம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
முந்திரி தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களின் நலன்களை பாதுகாத்திட தமிழ்நாடு முந்திரி வாரியம் என்னும் தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டத்தில் 15 லட்சம் காய்கறி விதை தொகுப்புகள், 9 லட்சம் பழச்செடி தொகுப்புகள், 1 லட்சம் பயர் வகை விதை தழைகள் 19 கோடி ரூபாய் நிதியில் விநியோகிக்கப்பட்டு 25 லட்சம் பயனாளிகள் பயனடைந்துள்ளனர்.
விவசாயிகள் வேளாண் இயந்திரங்கள் வாங்கிடவும் இயந்திர வாடகை மையங்களை நிறுவுவதற்கும் 580 கோடி ரூபாய் மானியமாக 70,000 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் 135 லட்சம் மெட்ரிக் டன் வேளாண் விளைபொருட்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பரிவர்த்தனை செய்யப்பட்டுள்ளன.
விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்களையும் சாகுபடிக்கான ஆலோசனைகளையும் துறை திட்டங்கள் குறித்த விவரங்களையும் ஒரே இடத்தில் வழங்க ஏதுவாக வேளாண்மை தோட்டக்கலை பட்டதாரிகள் பட்டயதாரிகளால் 1000 முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க அறிவிக்கப்பட்டு தற்போது 500 உழவர் நல சேவை மையங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்படுகிறது.
வேளாண் விளை பொருட்களை மதிப்பு கூட்டி உள்ளூர் மற்றும் ஏற்றுமதி சந்தைகளில் விற்பனை செய்ய ஏதுவாக 100 மதிப்பு கூட்டும் மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இவை வெறும் திட்டங்களின் பட்டியல் அல்ல, நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியின் செயல்பாடுகள். இச்செயல்பாடுகளால் அடிப்படை ஆண்டான 2011-12 ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2024-25 ஆண்டில் வேளாண்மையில் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 9.97% உயர்ந்துள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டம் மாநில அளவில் மொத்த சாகுபடி பரப்பு, நிகர சாகுபடி பரப்பில் முதலிடம்,
இருபோக சாகுபடி பரப்பில் இரண்டாம் இடம்,
நெல் உற்பத்தியில் முதலிடம்,
நிலக்கடலை பரப்பு மற்றும் உற்பத்தியில் முதல் இடம்,
சாமை பரப்பில் முதலிடம், உற்பத்தியில் இரண்டாம் இடம் என்பதோடு நில்லாமல் காய்கறிகள், பழங்கள், மலர்கள், மருத்துவ பயிர்கள் என பல்வேறு தோட்டக்கலை பயிர்களையும் விளைவித்து தமிழ்நாட்டின் விவசாய வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இவ்வாறு வேளாண்மையில் சிறந்து விளங்கும் திருவண்ணாமலையில் வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கினை துவக்கி வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.